பாஸ்கர் சாரோட நான் ஏ ஒன் ஒர்க் பண்ணியிருக்கேன். சார் வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் ஸ்பாட்டில் சிரிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருப்பார் சார். வந்து அப்படியே இந்த படத்தில் வந்து ஆப்போசிட்டாக வேறு லெவல் எமோஷனில் பண்ணியிருந்தார் சார். சொன்ன மாதிரி அந்த லா அந்த லாஸ்ட் ஷாட்டில் நடந்து வர்றது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து நிறைய பேர் எனக்கு பரிச்சயம். மியூசிக் டைரக்டர் ஹரி எஸ்ஆர், அவரோட காலங்களில் அவள் வசந்தம் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஃபென்டாஸ்டிக் மியூசிக் டைரக்டர், ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்துக்கும் பண்ணியிருக்காரு. அண்டு இந்த படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. And all the best team. Thank you.
வருகை தந்திருக்க அனைவருக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்கால இயக்குநர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் நன்றி. இந்த ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சுன்னா வெளியில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ப உங்கள் நண்பர்கள்ட்ட பேசுங்க. மற்றபடி இந்த இதை படம் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you, thank you to all.
கேமராமேனை சொல்லணும்னா ரியலி வந்து டைரக்ட் செகண்ட் டைரக்டர் மாதிரி இவர். ஒரு ஃபயர், அப்பா அடுத்த ஆஃப் அன் ஹவரில் இங்கே ரெடியாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மிரட்டி எல்லாத்தையும் வந்து ஒர்க் பண்ண வச்சார். ரொம்ப என்னால் பாராட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது.
Thank you. அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் ஆரம்பிச்சது நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாள் கார்த்திக் கால் பண்ணார். என்னோட ரோட்டரி நண்பர் அவர். கால் பண்ணிவிட்டு, நண்பா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. வந்து அப்போ தான் அருணை ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அருண் ஒரு ஸ்டோரி சொல்லிவிட்டு, யார் அருண் ஹீரோன்னு? என் தலைவன் தான் ஹீரோன்னாரு. யார் அந்த தலைவன் கேட்டேன். எம்எஸ் பாஸ்கர் தவிர வேறு யாரும் கிடையாது, வேறு யாரும் இந்த படத்துக்கு பண்ணவே கூடாது அப்படின்னு அவர் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அண்ணனோட சிஸ்டர் பையன் மது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நானும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அவங்ககிட்ட பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி அண்ணனை போய் பார்த்தோன்னே அண்ணன் உட்கார வச்சு வீட்டில் காஃபியெல்லாம் கொடுத்து, சரி இந்த படம் பண்ணலாம்ப்பா, எத்தனை நாள் கால் ஷீட் வேணும்னு கேட்டார் அண்ணன் ஃபஸ்ட்டு. அருண் அதே மாதிரி சொன்னார். ஆனால் அந்த டேட்டில் கரெக்டாக முடிச்சு கொடுத்தாரு. அண்ணனோட ஒர்க் பண்ணது எங்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியம். அதை விட பெரிய விஷயம், எந்த கதையினா எதுன்னே தெரியாது, இந்த படத்தை பற்றி ஒரு பிட்டு கூட தெரியாத ஒரு விஷயம், கார்த்திக் கருப்புசாமின்னு ஒரு நண்பனுக்காக அந்த படம் எடுத்தால் ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் நல்லா இருக்கும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்தை எடுத்தான். இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் ஒவ்வொரு ஷூட்டிங், எனக்கு ஷூட்டிங்லாம் கூட நான் இருந்திருக்கேன். முதல்ல உணவு, கேப்டன் சார் எப்படியோ அதே மாதிரி தான் உணவுல எந்த ஒரு சின்ன குறை கூட கிடையாது. ஒரு மட்டன் வாங்கினா கூட அவனே சொந்தமாக அங்கே வாங்கிட்டு வந்துடுவான். வாங்கிட்டு வந்து ப்ரொடக்ஷனில் இருக்க எல்லாருக்கும், யூனிட்ல இருக்க எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு தான். இந்த பாகுபாடு ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கு தனியாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் ஈக்குவலாக பார்த்து ட்ரீட் பண்ண நல்ல மனிதன். இந்த படம் வெற்றி பெற்று இவன் இன்னும் நிறைய படம் பண்ணன்றது எங்களோட ஆசை. Thank you all, thank you அக்கரன் team, தேங்க்யூண்ணா, thank you so much.
நான் பாடலாசிரியர் லாவரதன்.
கூப்பிடலன்னொன்னே எனக்கு மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது என்னென்னா, ஐயோ இந்த டேக்கெல்லாம் வேறு பிரிச்சிட்டோமே, பில்லெல்லாம் பிரிச்சிட்டோமே, இல்லைன்னா மாற்றினாலும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துர்லாமே அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை கூப்பிட்டாங்க, அது வரையும் சந்தோஷம். ஹரி, இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது கலை. கலை என்னோடய ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி music director Kalai, music director Hari, எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அவருக்கு. ரொம்ப அருமையாக மியூசிக் கொடுத்தாரு. இந்த படத்தில் இடம்பெற்ற ரெண்டு பாடல்களுமே எழுதியிருக்கேன். அருண் கே பிரசாத் இயக்குனர் சாருக்கும் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி இதுதான் என்னோடய சிங்கிள், எப்படி சொல்கிறேன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். Title card, single title card வருது. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அதேமாதிரி எம்எஸ் பாஸ்கர் சார் ப படத்தில் நான் ஃபஸ்ட்டு சிங்கிள் டைட்டில் கார்டு வாங்குகிறேன் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க சார், வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவங்களுக்கும் வணக்கம். ஆக்சுவலி அக்கரன் தனபால் சார் கூட டீமோட தான் நாங்கள் இருக்கோம். நாங்களாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவர் வந்து இந்த படத்துக்கு யாராவது ஒரு பெரிய செலிபிரிட்டி கூப்பிடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், சார் யாருமே தேவையில்லை சார், ஏன்னா எம்எஸ்டினா எம்எஸ் தோனி, அவர் எங்கே போய் ஆடினாலும் அவருக்காக தான் கூட்டம் வரும், அவரை தான் பார்ப்பாங்க. ஸோ இங்கே எம்எஸ்பி இருக்கார், எம்எஸ் பாஸ்கர் சார், அவர் ஒருத்தர் போதும் சார், எதுக்கு நீங்கள் செலிபிரிட்டி கூப்பிட்றீங்க, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும்னு சொன்ன மாதிரி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இது நம்ம படம். இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னா கூட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எம்எஸ் பாஸ்கர் சார் ஒரு படம் பண்ணேன். சார் ஞாபகம் இருக்குமா தெரில. சார் ஒரு மினிஸ்டராக பண்ணார், நான் ஒரு சிபிஐ ஆஃபீஸராக பண்ணேன். ஸோ அதில் ஒரு சீன் வரும், சார் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன். ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு சார் உங்களை வீடை வந்து செக் பண்ணணும்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ஒரு எட்டு ஒரு பார்வை பார்ப்பார். அங்கே வந்து நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir, இந்த மாதிரி கமல் சார் சொல்லுவார், நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்ல வாத்தியார் வேணும் நடிக்கிறதுக்கு. நம்ம கேரளாவில் போவோம், ஆந்திராவில் போவோம், பாலிவுட்டில் போவோம். பட் எனக்கு வந்து ஒன்று தோணுச்சுன்னா, நடிகனாக இருக்கணும்னா எம்எஸ் பாஸ்கர் மாதிரி பாஸ்கர் சார் மாதிரி ஒரு நல்ல நடிகனாக இருக்கணும். அதே மாதிரி எங்களை மாதிரி வளரும் நடிகர்களுக்கு ஒரு பெரிய வாத்தியார் வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் தான். அவர் படங்களை பார்த்தாலே போதும், அவர் கூட நடிக்கணுன்றதே கிடையாது, அவர் படங்களை உத்து பார்த்தாலே போதும். குரங்கு பொம்மை நிறைய படங்களை அவரை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் வந்த ஒரு தவறு செய்தால் நினைக்கிறேன், அந்த படமும் வந்து ரொம்ப நல்ல ரிவ்யூ, ரொம்ப நல்ல டாக்ஸு. அண்ட் அவர் கூட இந்த மேடையில் நான் இருக்கிறன்றது எனக்கு பெரிய பாக்கியம், என் பிளெஸிங்ஸ். ஏன்னா மது நாங்கள்லாம் மூணு படம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். மதுவோட அம்மா அக்கா அவங்களாம் எனக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட். எம்எஸ் பாஸ்கர் சாரோட family is very close to me. என் பையன் ஒரு இயக்குனர், அட்லியோட அசிஸ்டன்ட். அவன் பண்ணும்போது என்ன கேட்டானா, அடுத்த படம் நான் பண்ணும்போது எம்எஸ் பாஸ்கர் சார் டேட் வேணும், நான் மதுக்கிட்ட இப்பயே பேசி வச்சிருக்கேன். அண்ட் நாங்களும் ஒரு படம் ரெண்டு படம் பண்ண போகிறோம் தனபால் சாரோட சேர்ந்து. அதுக்கு சார் உங்கள் வீட்டு கதவை வந்து கண்டிப்பாக தட்டுவோம் சார். அண்ட் விஸ்வந்த் சொல்லவே வேணாம், எனக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து நான் ஆரம்ப காலத்தில் நானும் ஆடுகளம் நிறைய நடிக்கும் போது அவர் எங்களுக்கு டைலாக் சொல்லிக் கொடுத்து இந்த ரியாக்ஷன் இப்படி சார், இந்த ரியாக்ஷன், அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது பெரிய சந்தோஷமாக இருக்குது. த சூப்பர் ஸ்டாரோடய நடிச்சிட்டாரு. இந்த படம் அவருக்கு பெரிய பேர் வந்து கொடுக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் முருகானந்தம் சார் எனக்கு குரு, அவர் படத்துலையும் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு டேரக்டராக இருந்திருக்கார். கதாநாயகன் நம்முடைய ஒரு படம் விஷ்ணு விஷாலோட. ஸோ இங்கே இருக்கிற தயாரிப்பாளருக்கு முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள் எடுக்கிறதுக்கு தைரியமாக வந்து எடுக்கிறாங்க. இப்போ நான் யாரோ சார் சமீபத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி மலையாள படம் பார்த்துட்டு நம்ம வந்து வருத்தப்படுறோம் நம்ம படம் இல்லைங்க. தமிழ்லேயே நிறைய படம் மூடி கிடக்கு.
இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சா இந்த மாதிரி படங்கள் பெருசாக வரும். நம்ம படத்துலேயே நம்ம கொண்டாடுற நேர காலம் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த குழுவுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. அக்கரன் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் என் சாய்பாபா வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Sir மாலை வணக்கம் எல்லாருக்குங்க. என்னை இந்த விழாவுக்கு அழைத்த தனபாலன் சாருக்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எம்எஸ் பாஸ்கர் சாருடைய பெரிய ஃபேனு. பார்க்கிங் படம் பார்த்துட்டு இப்படி ஒரு வில்லத்தனமாக நடிக்க முடியுமா, உண்மையாகவே ஒரு வீட்டில் காரை பார்க் பண்ணால் எவ்வளோ பிரச்சனை வரும், டென்ஷன் வரும், அது உண்மையாகவே வாழ்ந்து காட்டினார். அந்த படத்தை ரெண்டு மூணு ட்ரிப்பு நான் ஓடிடிலே பார்த்தேன் சார். பெரிய ஃபேனு. ஒரு படம் நான் ஆக்சுவலாக லைசன்ஸ் படம் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு ஆன்லைன் கேமில் சூதாட்டத்தில் என்ன பிரச்சனை வரும்னு படம் பண்ணி முடிக்க போகிறேன், முடிச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும் சார். நிச்சயமாக ஜீவாராவி சார் சொன்ன மாதிரி டெஃபினட்டாக எம்எஸ் பாஸ்கர் சார் வச்சு ஒரு படம் பண்ணணும். இந்த படத்துடைய ட்ரெய்லரை பற்றி நிறையா தனபால் சார் நிறையா ஷேர் பண்ணிகிட்டே இருப்பார். டெய்லி ஏதாவது ஒரு கிளிப்பிங்ஸு, ப்ரமோஷன்ஸ் இதை பற்றிலாம் பண்ணிகிட்டு இருப்பார். முதலாவதாக இந்த படத்தை எடுத்த என்னுடைய தயாரிப்பாளர், இந்த படத்துடைய தயாரிப்பாளர், டைரக்டர், நடிகர், நடிகைகள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கரங்கிற படத்தில் ரன் ஆட்களி வந்துச்சு. அதில் அக்கரனில் ரன் வருது, நிச்சயமாக அது ரன் ஆகும், வின் ஆகுங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஹரி பற்றி சொன்னாங்க. இப்போ தான் அவர் பார்க்குறேன். நிறைய பேர் இன்றைக்கி தான் முதல் முதலையாக பார்த்துட்ருக்கேன். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். படம் வெற்றி பெறணும். இந்த மாதிரி சின்ன படம் சின்ன படம்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பொதுவாக படத்துடைய கண்டென்ட் இப்போ நம்ம பார்த்தோம், மஞ்சுமல் பாய்ஸ்னு படம் பார்த்தோம். ஆக்சுவலாக அது பட்ஜெட்டை பற்றியெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒரு டுவெண்ட்டி சிஆருக்கு மேலே செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. பட் என்னென்னா பார்க்குறதுக்கு அந்த படம் ரொம்ப செலவு பண்ண மாதிரி தெரியாது. ஆனால் அந்த படத்துடைய கண்டென்ட்டும் அந்த குணாவுடைய பாட்டும் அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அது மாதிரி நிச்சயமாக அப்படி ஒரு படத்தை ஒரு ஹிட் கொடுக்குற மூவி எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்துடைய ப்ரெஸ் மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.
வந்திருக்க அனைத்து அனைவருக்குமே ஒரு பெரிய வணக்கம். அஹ் முதற்படியாக என்னுடைய பேரண்ட்ஸ்க்கும் இறைவனுக்கும் ஒரு பெரிய நன்றி. நான் இங்கே நிற்கிறதுக்கு அவங்க தான் காரணம். இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அண்ட் இங்கே இருக்க அனைத்து திரைத்துறை ஜாம்பவான்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். அண்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரி ஒரு லெஜெண்டோட இன்னைக்கு அஹ், படம் பண்ணிட்டு இங்கே இந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த ஈவெண்ட் நல்லபடியாக நடக்கிறதுக்கு இங்கே பண்ணியிருக்கிற சப்போர்ட் ஸ்டாஃப்ஸுக்கும் அண்ட் இந்த படம் படத்தில் இருக்கிற அனைத்து டிபார்ட்மெண்ட்டுமே, லைக் கேமராலேருந்து எடிட்டிங், ஆக்டிங் அண்ட் அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்குமே ஒரு பெரிய நன்றி அண்ட் வணக்கத்தை தெரிவித்து நான் ஆரம்பிச்சுக்கிறேன். அண்ட் முதற்படியாக எனக்கு சினிமா துறையிலேயே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு வந்ததே என்னுடைய அண்ணன் அரவிந்த், அவருக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் அவர் இங்கே இல்லை, பட் அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் இந்த படம் எனக்கு கிடைச்சது காரணமாக இருந்த ஆக்டர் ராஜான்னு ஒருத்தர், அவர் தான் ரெஃபர் பண்ணியிருந்தார். அவருக்கு ஒரு பெரிய thanks நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And firstly Kundram productions Karthik Devi sir அவருக்கு, அண்ட் கருப்பண்ணா, அஹ், அருண் சார் எல்லாருக்குமே ஒரு பெரிய அஹ், நன்றி. ஏன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் எனக்கு அமைச்சு கொடுத்தது அவங்க தான். அண்ட் அனைத்து ஆக்டர்ஸ், வெண்பா, அஹ், கபாலி விஸ்வான் சார், ஆகாஷ் ஆக்டர் அண்ட் எல்லாருக்குமே, கார்த்திக் சார், எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ அண்ட் என்னுடைய அண்ணன் கோபி அண்ணனும் இங்கே இருக்காரு. ஃபர்ஸ்டே சொன்னார், என்னோட போன படம் காலங்களில் அவள் வசந்தமோட கேமராமேன். அண்ட் ஒரு சொந்த அண்ணன் தான் அவர் எனக்கு. அந்த மாதிரி தான் என்னை சினிமா துறையில் போகிற இடத்துலலாம் என் பேரை ஃபஸ்ட்டு சொல்லிடுற ஒரு அண்ணனாக கூடயே இருந்துட்டு வராங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ அக்கரன் படத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான் வந்து ஒரு ஹீரோவாக நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து லைக் ஒரு அவர் ஆல்ரெடி ஒரு பெரிய ஹீரோ, பட் அதை தாண்டி தனியாக ஒரு அவருக்கு ஒரு டைட்டில் சாங் ஃபஸ்ட்டு பண்ணது நாதான்றது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இத்தனை வருஷமாக அவர் இருந்திருக்காரு, பட் எம்எஸ் பாஸ்கர் சாரோட ஃபஸ்ட் டைட்டில் சாங் எந்த தான் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அண்ட் இந்த பாடல்களை எழுதிய லாவர்தன் பிரதருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் முதல் பாட்டு அக்கரநாண்டா பாட்டை பாடினது யது கிருஷ்ணன் அண்ட் ஆர்த்தி எம்என் அஸ்வின், அவங்கள பற்றி இங்கே சொல்லிடணும், நல்ல சிங்கர்ஸ். அண்ட் இரண்டாவது பாட்டு தெய்வம் தந்தப்பூ, அதை பாடியிருக்கிறது வெங்கட்ரமணன் அப்படின்றவர். அவருமே ஒரு நல்ல திரையுலகில் ஆல்ரெடி பாட்டு நிறைய பாடிட்டு இருக்காரு. ஸோ அவர் அவரை பற்றி இங்கே நான் மென்ஷன் பண்ணி ஆகணும். அண்ட் இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் கூட ஹெல்ப்பாக இருந்த புவனேஷ் செல்வனேசன் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்கார். அவரும் ஒரு அண்ட் என்னோட மற்ற மியூசிஷியன் டீம் அனைவருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த படத்தில் டேரக்டர் சார் பற்றி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லணும். அருண் சார் பற்றி நல்ல ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு person. First day one sir, இது உங்ககிட்ட சொல்லணும் sir, M S Bhaskar sir day one உங்களை ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் எங்கிட்ட தான் பேசினார். ஹரி, நம்ம வந்து இப்போ எம்எஸ் பாஸ்கர் சாரை ஃபஸ்ட்டு ஹீரோவை பார்க்க போகிறோம். அவர் எப்பயுமே ஒரு கேரக்டராக பயங்கரமாக அவர் அவர் எல்லா படத்துலையுமே தனியாக தெரிகிற ஒரு நட்சத்திரம். இப்போ இந்த படத்தில் அவரை நம்ம வந்து நான் எப்படி எடுக்க போகிறேன், அவர் எப்படி பண்ண போகிறாரு, ஹீரோவாக நான் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ண பண்ண போகிறோன்றது எனக்குமே ரொம்ப நர்வஸாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தார். ஏதாவது ஒரு தீம் பண்ணிடலாமா, சாங் பண்ணிடலாமா சார், இருங்க சார் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படி பண்ணிட்டு போயிட்டு செகண்ட் டே வந்துட்டு சொல்கிறாரு, இனிமேல் அந்த படத்துக்கு நான் தேவையில்ல, அவர் ஒருத்தரே போதும், அவரே பார்த்துப்பாரு, இவர் ஏற்கனவே ஒரு நிறைய படம் ஹீரோவாக கமிட் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு பர்சன் தான். ஸோ இது நான் பண்ணியிருக்கேன்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவர் அவ்வளோ பயங்கரமாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி செகண்ட் டேவே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு சார். உங்களால் தான் அந்த கான்ஃபிடன்ஸே வந்தது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கன்னு. இந்த படத்தில் ரெண்டு சாங் அண்ட் ட்ரெய்லர் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஈவினிங் ஒரு சாங் ஆன்லைனில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே உங்களோட கமெண்ட்ஸை தெரிவித்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த படம் கூடிய சீக்கிரமே தேட்டரில் வருது. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நாங்கள் உங்களை நம்பி தான் இருக்கோம். ஏன்னா எங்களுடைய முதல் ஆடியன்ஸ் நீங்கள் தான். இன்னைக்கு இவ்வளோ நாள் நாங்கள் வச்சுட்டு இருந்தது எங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோம் ஒரு குடும்பமாக. பட் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இதுலேருந்து எடுத்து இன்னும் பல பேருக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் எங்கள் எல்லார் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். அண்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரைசேஷன், இது வரைக்கும் பார்க்காத ஒரு கேரக்டரைசேஷன் இந்த படத்தில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். ரொம்ப thank you.